அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் காண்பது கொங்கண சித்தர் குகை கோவிலுக்கு தான் நம்ம செல்ல போகிறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னா, சேலம் மாவட்டம் சங்ககிரி பேரூராட்சி தேவண்ணகவுண்டனூர் ஊராட்சி சித்தேஸ்வரன் கோம்பை அப்படிங்கிற ஊரில் தான் இந்த கோவில் இருக்குது, கொங்கண சித்தர் கோவில். நம்ம அப்படியே கீழேருந்து சாமி கீழே இருக்கும், அதை வணங்கிட்டு மேலே அப்படியே போயிட்டே இருக்கோம். போகும்பொழுது பார்த்திங்கன்னா குரங்குகள் நிறையா இருக்கும், குரங்குகள்லாம் நிறையா வரும். அப்படியே அந்த வழியில் ஒரு 5 மினிட்ஸ் தான் ஒரு வாக்கிங், அப்படியே போயிட்டே இருந்தோம்னா மேலே பார்த்திங்கன்னா கோவில் வரும். இதான் மேலே போயிட்டு அந்த வழி பாதை பார்த்திங்கன்னா குரங்குகள் நிறைய குரங்குகள் உள்ளன, கற்கள் நிறைய காணப்படும். கொஞ்சம் பார்த்து மெதுவாக தான் வரணும். கோவில் தெரியுது பார்த்தீங்களா, அங்கே தான் கோவில் உள்ளது. இது பார்த்திங்கன்னா அந்த சங்ககிரியிலேருந்து நம்ம எடப்பாடி செல்லும் வழியில் பார்த்திங்கன்னா 4 பெருமலைகள் உள்ளது. அதில் ஒரு மலை தான் இந்த பெருமலை. அந்த மலையில் தான் கொங்கண சித்தர் கோவில் இருக்கும். அங்கே கேட்டாவே சொல்லிடுவாங்க. நீங்கள் பார்த்திங்கன்னா சங்ககிரி டு எடப்பாடி ரூட்டில் வந்தீங்கன்னாவே அங்கே சொல்லிடுவாங்க. அதுலேருந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அங்கேருந்து வரும்போது லெஃப்ட் சைடு ஒரு ரோடு கட் ஆகும். அதுலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் அவ்வளோதான் உள்ள கோவில். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதுதான் கோவில். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா முன்னாடி பார்த்திங்கன்னா விநாயகர் இருக்கும். அதை வணங்கிட்டு அப்படியே உள்ளே போகிறோம். உள்ளே போயிட்டு பார்த்திங்கன்னா அதான் கொங்கண சித்தர். உள்ளே பார்த்திங்கன்னா குகை இருக்கும். அந்த குகையில் பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே ஒரு குகை இருக்குது. அது பார்த்திங்கன்னா முக்கியமான தினங்களில் மட்டும்தான் அதை ஓப்பன் பண்ணுவாங்களாம். முக்கியமான பொருட்கள்லாம் அங்கே வச்சு அதை தாளிட்டு இருக்காங்க. இதுதான் கொங்கண சித்தர், அவரை வணங்கிக்கிறோம். அப்படியே பார்த்திங்கன்னா இங்கே முருகன் முன்னாடி பார்த்திங்கன்னா மயில் வாகனம் இருக்கும். அப்படியே தான் கோவிலுங்க. மிக இங்கே ஒரு வந்தாவே நல்ல வைப்ரேட்டு, செம்மையான வைப்ரேட் இருக்குங்க. உங்களால் முடிந்தால் ஒரு முறை இந்த கோவிலுக்கு சென்று வணங்கிட்டு வாங்க. இதுதான் தீபம் ஏற்றக்கூடிய இடம். அப்படியே அதை முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா மேலே ஒரு குகை இருக்குது. அந்த குகையில் பார்த்திங்கன்னா லிங்கம் இருக்கும். அந்த குகைக்குள்ளே பார்த்திங்கன்னா அது ஒரு அருமையான ஒரு இடங்க. வாங்க போகலாம். கொங்கண சித்தர் பார்த்திங்கன்னா பல மலையில் பார்த்திங்கன்னா தவம் இருந்ததாக சொல்கிறாங்க. அது வந்து ஊதியர் மலை, வையப்ப மலை, அளவாய் மலை போன்ற மலைப்பகுதியிலலாம் கொங்கண சித்தர் பார்த்திங்கன்னா அதிகமாக தவம் இருந்ததாக சொல்கிறாங்க. இந்த குகையில் பார்த்திங்கன்னா அந்த மேற்கூரையில் பார்த்திங்கன்னா 2500 ஆண்டுகளுக்கு முன்பு கல்வெட்டுகள்லாம் காணப்படும். அதில் பார்த்திங்கன்னா நாய்ங்கிற எழுத்து பார்த்திங்கன்னா இன்னும் பார்த்திங்கன்னா தெளிவாக தெரிகிறது. சித்திர ஓவியங்கள் இதெல்லாம் தெரியுங்க. இதுதான் வழி. அந்த கோவிலேருந்து சும்மா ஒரு 10 மினிட்ஸ் வாக்கிங் தான் அப்படியே இருக்குங்க. அப்படியே இந்த வழியாக போனோம்னா உள் கோவிலுக்கு போனோம்னா அந்த கோவில் வந்துடும். நல்ல வைப்ரேட்டுங்க, அருமையான கோவில்.
மேலே போயிட்டே இருக்கோம். இந்த வழியாக தான் போயிட்டே இருக்கோம். போயிட்டே இருந்து மேலே வருங்க கோவில். இதாங்க பார்த்திங்கன்னா இது முன்னாடி பார்த்திங்கன்னா லிங்கம், அதுக்கு மேலே லிங்கம் இருக்குங்க. இந்த லிங்கத்தை வணங்கிட்டு உள்ளே இதுதான் குகைங்க. குகைக்குள்ளே போகிறோம்னா உள்ளே ஒரு 4 பேர் தாங்க உட்காந்து தியானம் அந்த மாதிரி பண்ண முடியும். உள்ளே போகிறோம். உள்ளே போயிட்டு உள்ளே பார்த்திங்கன்னா லிங்கம் இருக்குங்க. திருப்பதி பின்னாடி பேக்ரவுண்ட் பார்த்திங்கன்னா திருப்பதி, சரஸ்வதி போன்ற தெய்வங்கள் உள்ளன. லிங்கத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா வாகனம் இருக்கும். உள்ளே போகிறோங்க. உள்ளே போயிட்டோம். உள்ளே வந்துட்டோம். இதுதான் பார்த்திங்கன்னா பாருங்கள், பசு வாகனம் இருக்கும். தீபம் ஏற்றி வழிபடுவாங்க, விளக்கு வைத்து வழிபடுவாங்க. உள்ளே தியானம் செஞ்சுட்டு வருவாங்க. உள்ளே ஒரு அருமையான இடங்க. நல்ல ஒரு உட்காந்து தியானம் பண்ண ஒரு அருமையான வழிபாடு வருதுங்க. மன நிம்மதி கிடைக்கும். வணங்கிட்டு அந்த கோவில் பாருங்கள், இதுதான் லிங்கம், அதுதான் லிங்கம். விளக்கேற்றி வழிபட்டு நம்ம அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம வந்த வழி பார்த்திங்கன்னா இதுதான் குகை. இந்த குகைக்குள்ளே வந்து தான் நம்ம உள்ளே போக முடியுங்க. அருமையான ஒரு வைப்ரேட்டான ஒரு இடம், சக்தி வாய்ந்த கோவில், சிவன் கோவில். அப்படியே சாமியை வணங்கிட்டு ஒரு half an hour தியானம் பண்ணிவிட்டு உள்ள குகைங்க, அருமையான குகை. அந்த காலத்திலேயே அருமையாக குகை வடிவமைத்துள்ளன. இந்த இடத்துல தான் கொங்கணர் சித்தர் வழிபாடு நடத்தினார். அப்படியே நம்ம சாமியை வணங்கிட்டு அப்படியே மெதுவாக கீழே இறங்குறோம். அப்படி வரோம். நடந்துலாம் உள்ளே போக முடியாதுங்க, படுத்து தான் உள்ளே போக முடியும். ஆனால் அது குகை, மிகச்சிறிய குகையாக இருக்கும் அது. உங்களால் முடிந்தால் நீங்களும் ஒரு முறை சென்று வணங்கிட்டு வாங்க. அருமையான வைப்ரேட்டுங்க. நன்றி, வணக்கம்.